அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பார்த்தீங்களா, இன்னைக்கு காலையில் எங்கே இங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் ரெண்டு பேர்த்தையும்? பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டேன், குச்சி கட்டாமல் அப்படியே ஃப்ரீயாக விட்டேன். எங்கே நல்லா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? காலையிலேருந்து அங்கே கீழே போய் அந்த முருங்கை இலை ஃபுல்லாக காலி பண்ணாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஸ்லப்பாக. இப்போ அலிபாய், அலிபாய், ஏ அலிபாய் அங்கே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கத்திச்சா இங்கே இருக்குது. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வெயில் இருந்துச்சா, இதெல்லாம் எடுத்து வெளியே போட்டு க்ளீன் பண்ண சொன்னேன். க்ளீன் பண்ணி இது கொஞ்சம் கா வெயில் அடிச்சனால கொஞ்சம் காயிட்டுன்னு விட்டாச்சு. அதே மாதிரி இந்த இன்னைக்கு போய் எங்கே போய் முட்டை போட்டான்டே தெரில. காலையில் அங்கே உக்காந்துட்டு இருந்துச்சு, நானும் கொண்டு வந்து இதுக்குள்ளார அடைச்சி வச்சேன். அப்புறம் எங்கே போச்சுன்ட்டே தெ மறுபடியும் போயிடுச்சு. எங்கே போய் முட்டை போட்டுச்சுன்னு தெரில. இப்போ என்னென்னா முட்டை எங்கே போட்டிருக்குன்னு தெரியல. முட்டை இன்னைக்கு கிடைக்கல கையில். இதுக்கு மூணும் ஜம்முன்ட்டு உள்ளார கொள்ளாவிட்டு அஞ்சு பேரும். யா அல்லா. ஆ என்ன பண்ணோம்னா பழையபடி எடுத்து போட்டு அந்த இது சிமெண்ட் ஓட்டை தூக்கி இங்கிட்டு போட்டோம்னா கம்முட்டு கிடக்கும். இது இங்கே பாருங்க, ஓரளவுக்கு நல்லா செட் ஆகிடுச்சு. இது என்ன குஞ்சு ஒன்றும் பெருக்கலையே, அதான் டவுட்டாக இருக்குது. கேட்டை திறந்தது வந்துட்டாங்க மூணு பேரும் நம்மளை கொத்துறக்கு. ஏங்கடியம்மா உங்களுக்கு என் மேலே இவ்வளோ கோவம்? ஆ எங்கே மேய்கிறாங்க? இங்கே வாரேன், இங்கே வாரேன். மதியம் சாயங்காலம் என்ன பண்ணோன்னா கொஞ்சம் அந்த ஆட்டுக்கு தீனி வைக்கிறது, அந்த தீனி கொஞ்சம் போட்டு விடணும். அதுவும் சாப்பிடுது, இதுவும் சாப்பிடுது, ரெண்டுமே நல்லாவே சாப்பிடுது. சரி சாப்பிட்டோம், எதையோ சாப்பிட்டு சீக்கிரமாக வளர்ந்தா சரி. இன்குபேட்டர் ஆடு போட்டுருச்சு, அது இன்னும் வரக்கானா. அநேகமாக இன்றைக்கி சாயங்காலம் வந்தாலும் வரலாம். வந்துச்சுன்னா அப்புறம் நாளைக்கு காலையில் அதை உட்காந்து செட் பண்ணி வைக்கணும். பா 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 போ இல்லை பா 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 போ இல்லை வெளில போ, வெளில போ. ரவுடிசம் பண்ணுறீங்க, ரவுடிசம். ஆ டேய் அலிபாய், இந்த வரான் பாருங்க. அலிபாய் வா, உள்ள வா. எங்கே அங்கிட்டு போன? வா உள்ள வா, உள்ள வா, இங்கிட்டு வா. அங்கிட்டுலாம் வர முடியாது, இப்படி வா, இங்கிட்டு வா. தேடுறான், நம்மளை இன்னும் பார்க்கல, ஆனால் சவுண்டு கேட்குதுல்ல, தேடுறான். அலிபாய், டேய் அலிபாய், எங்கே இருக்கா? கத்திச்சா அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கு. இங்கே இங்கிட்டு வந்தானே அலிபாய். இவர்கள் ஒன்று வாங்கடி, உள்ள வா, உள்ள வா, வா உள்ள வா. அலிபாய், டேய் எங்கே போனா? சரி கூட்டிகிட்டு போய் தண்ணி வச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். டைம் ஆகுது, இன்னைக்கு ரொம்ப லேட்டு. போ உள்ள போ, உள்ள போ. இது எங்கே போய் முட்டை போடுதுன்னே தெரிலைங்க. அப்பப்பா இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ண சொல்லிட்டேன். ஃபுல்லாக இந்த இடத்துல இந்த அட்டையெல்லாம் எடுத்துட்டு பலகையெல்லாம் எடுத்துட்டாச்சு. போ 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 போ, அங்கிட்டு ஓடிடு, ஓடி போயிட, ஓடிப்போ. நாளைக்கு அந்த பொறிக்கோழியை வெளியே விடாமல் உள்ளாரையே கட்டி போட்டு வைக்கணும். உள்ளாரையே கட்டி போட்டால் தான் முட்டை இங்கே இதுலேயே எதுலேயாச்சும் முட்டை போட்டு பழகும். இல்லைனாட்டி ரொம்ப கஷ்டம். அங்கங்கே போய் போட்டால் அப்புறம் இவ மாதிரி இவ்வளாச்சும் இங்கே பக்கத்துலேயே உக்காந்தா, அது எங்கேயாச்சும் வேறு எங்கேயாச்சும் தூரத்தில் போய் உக்காந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டம். இந்த பாய் இன்னைக்கு எங்கே இவளை கூட்டிகிட்டு போய் முட்டை விட வச்சான்ட்டு தெரியல. என்ன நியாயமாக ஒரு முட்டை மிஸ்ஸிங். ஆனால் முட்டைக்கு உக்காந்துருந்துச்சு. நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். வந்து எங்கேயோ போய் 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 முட்டையை போட்டா, தப்பிச்சிட்டா. நான் அடைச்சி வச்சிருந்தா எப்படியோ தப்பிச்சிட்டா. தப்பிச்சு போய் முட்டை போட்டு எங்கேயோ மாறி போய் முட்டை போட்டுருச்சு. கரெக்டாக நாளையிலேருந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் கரெக்டாக காலையிலே மா மானிட்டர் பண்ணோம். பண்ணி கரெக்டாக பிரி பிரித்தாதான் செட் ஆகும். இல்லைனாட்டி இவன் ஒவ்வொருத்தரையும் கொண்டு போய் எங்கேயாச்சும் கூ கூட்டிகிட்டு போய் முட்டை போட வச்சான். நாளைக்கு காலையில் பிடிச்சி அடைச்சி வச்சுட்டு போகிறேன் வா. அப்போ என்ன பண்ணுறேன்ட்டு ராவடி பண்ணுற நீ. என்ன கொடுமைனா இவங்களை யாரையும் உள்ளார வர விட மாட்டேங்கிறா. உள்ளார ஒருத்தர் இருக்கா பார்த்தீங்களா, அவ பிடிச்சி எல்லாத்தையும் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் இப்போ இவங்கள உள்ளார துரத்துறேன். அந்த போ உள்ள போ, உள்ள போ.
ஒன்று இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. வா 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 வா, வெளில வா. சின்ன கருப்பும் வெளில தான் இருக்குது. வாங்கடா டேய், டேய் டைம் ஆகுதுடா. சத்தியமாக சோதிக்காதீங்கடா டேய். ஆண்டவனே, ஏன் தான் நம்மளை போட்டு இப்படி சோதனை பண்ணுறாங்களோ. வா வா வா. கொஞ்சம் இது பண்ணோம்னா அப்படியே அங்கிட்டு போயிடும். அங்கே போய் மூணு பேர் நின்றுக்கிட்டாங்க. உள்ளே போயிட்டா. ஆ, இவளும் உள்ளே போயிட்டா. இன்னும் யாரும் இருக்கா? இந்த அவ மட்டும்தான் இருக்கா வெளில. அவளையும் உள்ளார துரத்திட்டோம்னா வேலை முடிஞ்சு. போடி போடி உள்ள போடி போடி போடி. ஆ, உள்ளார போனால் நேராக மேலே ஏறிட வேண்டியதானே. இங்கே இருங்க, அவள் மட்டும் வெளியே நின்றுட்டு இருக்கா. கிண்ணி கோழி எங்க? கிண்ணி கோழிலாம் உள்ளே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வா, எல்லாம் உள்ளே போயிட்டாங்க வா. மற்ற நாள்லாம் இப்போ கோழி உள்ளே இருக்கனால தான் பிரச்சனை இப்போ. இல்லாட்டி தானாக உள்ளே போயிருங்க எல்லாம். எப்படிலாம் இவங்களை டைவர்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. போ போ. கிண்ணி கோழி வந்துருச்சுல. இப்போ எல்லா கோழியும் வந்துட்டாங்களா? ஆமாம், கோழிங்க எல்லாம் வந்துருச்சு. ஆடுங்க மட்டும்தான் வரல. எல்லாம் போட்டு வச்சாச்சு. கொண்டு வந்து அடைக்கிறது தான் வேலை. அதை இந்த சாப்பிட்டுட்டு பொறுமையாக வந்து அடைச்சிக்கலாம். அவங்க ஒன்றும் பிரச்சனையே பண்ணுறதில்ல. கூட்டிகிட்டு வந்தோமா துரத்துனோம்னா அவங்க பாட்டுக்கு உள்ளே போய் உக்காந்துக்குவானுங்க. இவன் இங்கே அந்த சந்தில் போகிறா. எங்கடி ஏண்டி இந்த ராவடி பண்ணுறீங்க? எங்கேயாச்சும் போய் சிக்கிக்காதீங்க. இதுதான் இருக்கிறதுலே பிரச்சனை பண்ணுறது. எல்லாத்துட்டையும் ரொம்ப பிரச்சனை பண்ணுறான். ஆரம்பத்தில் கூட அமைதியாக இருந்தால் இப்போ இருக்க இருக்க ரொம்ப பிரச்சனை பண்ணுறான். இப்போ இப்படி தான் கூண்டில் தான் அடைச்சி வைக்கணும்னு நினைக்கிறேன் ஒரு நாலஞ்சு நாளைக்கு. இன்றைக்கி இவங்க ரெண்டு பேரும் அங்கே போய் நின்றது தான். ஃபுல்லாக இருந்த அந்த முருங்கை பூ ஃபுல்லாத்தையும் அடித்து நவுத்திட்டானுங்க. அடி காலி பண்ணிட்டானுங்க எல்லாத்தையும். இன்னைக்கு கத்திஜாவே பார்த்தீங்கன்னா ஒரு சுற்று ஏறி இருக்கா. ஒரு சுற்று ஏறி இருக்கா, வயிறு ஃபுல்லாக இருக்குது. அங்கே இருந்த அம்முட்டு பூவும் ரெண்டு பேரும் சேர்ந்து காலி பண்ணிட்டாங்க. ரோடே க்ளீன் பண்ணிட்டானுங்க அந்த பூவை திண்டு. காலையில் என்ன பண்ணேன்னா, இன்னைக்கு காலையில் சும்மா அப்படி ஃப்ரீயாக திறந்து விட்டேன். போருங்க, சா தீனி இருக்கா மாட்டேன் பாரு. நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு தீனி இங்கே வச்சு அம்மாடி பருத்தி கொட்டை திங்க மாட்டேங்குது.
காலையில் என்ன பண்ணேன்னா ஃப்ரீயாக அவுத்து விட்டேன். அவுத்து விடுவோம், நேராக போய் நின்றுட்டாங்க. அங்கே நின்று விட்டு அடி நொறுக்கு நொறுக்கு நொ வெளுத்து வாங்கிட்டாங்க. நீ ஏன்டா கீழே உட்காந்துருக்க அடக்கோழி மாதிரி? ஆ இந்த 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 போ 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 அப்பா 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 ஐயோ ஐயா ஆ ஏய் இந்த இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் அன்றைக்கி இது வெளில வந்திருக்கும். அதுவும் வெளில வந்திருக்கும், கண்டுக்காமல் விட்டுருந்துருப்பாங்க. இந்த இது பாருங்க இருக்கீங்களா? இப்போ இப்படின்னு திறந்தேன், வெளில வந்துருச்சு. பாடி போடி உள்ள போடி உள்ள போடி போடி உள்ள போ. ஏன் நல்லா இருக்கிறது பிடிக்கலையா? இந்தா நீ போ உள்ள போ போ உள்ள போ போ உள்ள போ போ ஏ வாடி போ போ உள்ள போ. இந்த ஷீட் போட்டது சிச்சா கொடுத்த ஐடியா நல்ல ஐடியா, அருமையான ஒரு ஐடியா. போடவும் எல்லாம் நைட்டு வந்து இதில் ஏறி படுத்துக்கிறாங்க. எங்கே வெளில வர நீ வெளில வந்த மகனே, ஆனால் அவளுக்கு வேறு அவுத்து இல்லையா? வா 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 இங்கே இவனுங்க அதுக்கு மேலே டேய் இதுக்கு மூணு ஓடி வந்துருச்சு பின்னாடியே. பாப்பா பாப்பா பா இவங்கள ஒரு பக்கம் மேய்க்க முடியல, அப்படியே திரும்பினா அவனுங்கள ஒரு பக்கம் மேய்க்க முடியல. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. இதில் ஒன்று டேய் போங்கடா கொத்தி போடுண்டா. ஒரு வழியாக எல்லாத்தையும் வந்து உள்ளார சேர்த்தியாச்சு. இதுங்க பாருங்க பாவம் அந்த ஆட்டத்தை இங்கே விடுறதில்ல. கோழி கொஞ்சம் போட்டுடலாம், இதுங்க நல்லா சாப்பிடும் விரும்பி. இது இது நல்லா சாப்பிடுது இந்த கோழிங்க. இந்த இந்த தீனியும் கோழி தீனியும் நல்லா சாப்பிடுதுங்க. ஏன் அஞ்சு பேர் அது ஒரு பருத்தி கொட்டையை தூக்கிட்டு போயிட்டு தின்றுக்கிட்டு இருக்கு. ஆ இந்த அம்மா துண்டு இருந்துக்கிட்டு என்னென்ன வேலை பாருது. ஓ டேய் எங்கடா போறீங்க? வாடா இங்கிட்டு சப்பல் எடுத்துங்க. அங்கே வாரேன் அந்த சேவலை. ஏய் போடி போடா போடாங்கிட்டு இப்படி வச்சு விட்டேன். இப்போ ச யாரும் டிஸ்டர்ப் பண்ண முடியாதுல்ல, அதுங்க மட்டும் அழகாக உள்ளே போய் சாப்பிட்டுக்குங்க. எப்படி நம்ம ஐடியா பிளானிங்கு? நம் ஐடியாவே தண்ணி தான். ஆ பாடி ஓகே, கிளம்பலாம்.